Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி ஒரே நேரத்தில் நாலஞ்சு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இதில் வந்து என்ன நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு ப்ளவுஸ் வந்து நான் ஒட் நாலு ப்ளவுஸ் வந்து இப்போ நான் ஒட்டுக்கா போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ஒவ்வொரு டைம் கலைஞ்சு போயிடும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் சுருக்கமாக வர மாதிரி இருக்கும், கிளாத் மடங்கி இருக்கும், அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் எல்லாமே வரும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கணும் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் நான் எப்படி கட்டிங் போட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டிங் போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டிங் தான் போடுவேன். பேப்பர் கட்டிங் போட்டு அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கட்டிங்கை வந்து ப்ளவுஸில் வந்து போடுவேன். அப்படி போடும்போது எனக்கு கட்டிங்க்கே வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து பேப்பரில் போடுறதுக்கு பதிலாக மெயின் கிளாத்தில் வந்து போட்டுட்டு இருந்தேன். மெயின் கிளாத்தில் போட்டு அதுக்கப்புறமேல் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒவ்வொ யாராவது இப்போ வந்து ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த நாலஞ்சு ப்ளவுஸும் ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் வந்து போட்டு போட்டு கட் பண்ணுவேன், அளவு போட்டு போட்டு கட் பண்ணுவேன். அப்படி கட் பண்ணும்போது நமக்கு இன்னுமே டைமிங் வந்து அதிகமாகும். அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்துப்பேன். அந்த ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதே அளவில் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸையும் போட்டு போட்டு கட் பண்ணி எடுத்துப்பேன். அந்த மாதிரி பண்ணுறப்பையும் எனக்கு வந்து டைமிங் அதிகமாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் முதல்ல பண்ணிகிட்டு இருந்ததை விடவே அப்போ கொஞ்சம் கொஞ்சம் டைமிங் வந்து குறைஞ்சிது. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம திரும்பவும் இப்போ நாலு ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா அந்த ஒவ்வொன்றையும் வந்து அப்படியே நம்ம போட்டு போட்டு இப்போ தான் வந்து கடைசியாக வந்து இப்போ நாலு ப்ளவுஸ் கட்டிங்னா நாலு ப்ளவுஸையும் ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த மெத்தடில் நம்ம கட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ டைமிங் வந்து சேவ் ஆகுது இல்லைங்களா? இப்போ நான் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா நான் நாலு கார்னர்லேயுமே மொத்தமாக ஆறு பக்கமும் மேலே நடுவில் கீழே மூணு சைடும் ரெண்டு சைடுமே இந்த சைடில் அந்த சைடில் ரெண்டு பக்கமே வந்து குண்டூசி போட்டு தான் பின் பண்ணியிருக்கேன். பின் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் கட்டிங் போடவே ஆரம்பித்தேன். நீங்களும் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குண்டூசி இல்லை அப்படின்னா நம்ம வந்து பின்னூசி பின்னூசி போட்டு பின் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேல் வந்து நம்ம கட் பண்ணலாம். ஏன்னா கட் பண்ணதுக்கப்புறமே அதை வந்து பிரித்து விட்டுடலாம். நமக்கு அந்த மடிப்பு கலையாமல் இருக்கணும். அது அழகு போல் ஒன்றா நமக்கு எந்த இடத்துலையும் துணி தூக்கிக்காமலும் நல்லா நீட்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம பின்னூசியும் இல்லை அப்படின்னா ஸ்டாப்லர் பின், டெய்லர் கடையில் ஸ்டாப்லர் பின் வச்சுருப்போம். அந்த ஸ்டாப்லர் பின் வச்சும் வந்து நம்ம வந்து நாலு கார்னர்லேயும் வந்து பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் கட்டிங் போட்டிங்க அப்படின்னா போட்டு அதுக்கப்புறமே நம்ம பிரிக்கும்போது அதை வந்து பிரித்து எடுத்துடலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரியும் கட் பண்ணி பாருங்கள்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறதுலேயே வந்து அதிக நேரம் கொடுக்கறது பார்த்திங்கன்னா கட்டிங்க்கு தான். கட்டிங் மட்டும் நம்ம வந்து படபடன்னு பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஸ்டிச்சிங் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ப்ளவுஸையும் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து கட் பண்ணாமல், இப்போ நீங்கள் காலையில் எழுந்து நீங்கள் வந்து ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த அஞ்சாறு ப்ளவுஸையும் ஒட்டுக்கா கட் பண்ணி வச்சுருங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா வந்து நீங்கள் கட்டிங் பண்ணுறப்ப நமக்கு கொஞ்சம் வந்து தைச்சிட்டு திருப்பி கட் பண்ணுறப்ப சோம்பேறித்தனம் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் கட்டிங் வந்து நீங்கள் எவ்வளோ ப்ளவுஸ் தைக்கிறீங்களோ அவ்வளோ ப்ளவுஸ் வந்து காலையிலே கட்டிங் பண்ணிடுங்க. ஏன்னா காலையில் டைம் கட்டிங் பண்ணும்போது நம்மளும் கொஞ்சம் எனர்ஜியாக இருப்போம். அதனால தான் இப்போ நம்ம வந்து கட்டிங் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கேப் கிடச்சாலுமே அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இல்லைன்னா ஒரு ப்ளவுஸை வந்து நமக்கு அரை மணி நேரம் தான் இப்போ டைம் இருக்குது, எந்நேரம் போய் நேரம் ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி அதுக்கப்புறமே எடுத்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு நினை நினைக்கிற நினைக்கவும் நமக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம கட்டிங்கை முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரீ டைமில் இல்லை கரண்ட்டு போன டைமில் இல்லை நீங்கள் வந்து இப்போ வந்து நிறையா எனக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் கட்டிங் ஒர்க்கை தான் வந்து ஃபுல்லாக முடிச்சு வச்சுருவேன். ஒரு நாளே ஆனாலுமே பரவாயில்ல அப்படிங்கிறப்ப ஒரு நாள் பூராமே கட்டிங் ஒர்க்கு மட்டுமே வந்து ஃபுல்லாக நான் முடிச்சு வச்சுருவேன். அப்படி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு வந்து படபட படன்னு சீக்கிரமாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது அது மாதிரி வந்து நீங்கள் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்க்கான நூலு கையோடு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா வந்து நூல் தொலைவுறதுக்குமே வந்து ரொம்ப டைம் ஆகும். இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸ் தே கட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு அந்த ஒரு நூல் தொலைவுறதுக்கு நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகும். இப்போ இதே வந்து ஒரு அஞ்சாறு கட்டிங் பண்ணி வச்சுட்டு அதுக்கு ஒட்டுக்கா நம்ம நூல் எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுக்கா ஒரு அந் அந்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளாரையே எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு நம்ம வந்து நூல் எடுத்துருவோம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ ஒரே அளவுள்ள ப்ளவுஸ் வந்து நம்ம கட்டிங் போடுறப்ப மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். எங்கேயுமே பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்துடாமல் இல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்காமல் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். அது ரொம்பவே முக்கியம். உங்களுக்கு வந்து ஒரு சில சம்டைம்ஸ் வந்து நீங்கள் இப்போ தான் புதுசாக கட்டிங் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு ரெண்டு காப் ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் கட்டிங் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதில் ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு அதில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் இருக்கா, இல்லை பண்ணணுமா, இல்லை கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து மீதி இருக்கிற ப்ளவுஸ் எல்லாம் இன்னொரு ப்ளவுஸை வச்சு அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் இந்த மாதிரி மெத்தட் தான் யூஸ் பண்ணேன். எனக்கு ஒரு பயம் இருக்கும் அப்பயுமே வந்து நம்ம என்ன தான் கட்டிங் போட்டு பழகிட்டாலும் நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கட்டிங் போட்டிருக்கோமா இல்லை ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுறது, இப்போ எல்லாத்துலேயுமே அதை சரி பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு அப்போல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு ப்ளவுஸை ரெண்டு ப்ளவுஸ் போட்டு அதில் ஒன்றை தைச்சி வச்சுட்டு அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு எல்லாத்தையுமே அளவு வச்சு செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து அதை வச்சு இன்னொன்று காப்பி பண்ணி நான் வந்து போட்டுப்பேன்.
அப்படி போடும்போது நமக்கு வந்து கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தோடனே நம்மளால் வந்து ஒட்டுக்கா எல்லாமே பண்ணிட முடியாது. ஏன்னா நான் என்கிட்ட பார்த்திங்களா எவ்வளோ மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு நான் பேப்பர் கட்டிங் போட்டு அதுக்கப்புறமேலு ஒன் ஒரு ப்ளவுஸ் தனித்தனியாக ஒவ்வொரு ப்ளவுஸாக கட்டிங் போட்டு அதுக்கப்புறமேலு ஒரு ப்ளவுஸை கட்டிங் போட்டு அதை வச்சு மீதி ப்ளவுஸ்லாம் ட்ரேஸ் ஒர்க் எடுத்து அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்து எல்லா ப்ளவுஸஸுமே வந்து ஒட்டுக்கா கட்டிங் போட்டு பழகுறேன். இதுவும் பார்த்திங்கன்னா வந்து இப்போ இது நம்ம சாதா ப்ளவுஸு ஒட்டுக்கா கட்டிங் போட்டாங்களா, இதே மாதிரி லைனிங் ப்ளவுஸ் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா லைனிங்கும் வந்து இதே போல் நீங்கள் ஒன்று போல் நாலஞ்சு இதையும் ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிட்டு கட் பண்ணினதுக்கு பிறகு ப்ளவுஸ் கிளாத் வருது இல்லைங்களா, ப்ளவுஸ் கிளாத்தையுமே நீங்கள் ஒரே மாதிரி எல்லாத்தையும் இதே மாதிரி நாலஞ்சு பிட்டாக போட்டுட்டு அப்படியே நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும். அப்படி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைமிங் வந்து சேவ் ஆகும். இல்லை ஒரு சில அள ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா அளவு மாறும், கொஞ்சம் சின்னதாகவோ கொஞ்சம் பெருசாகவோ அந்த மாதிரியெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும் நீங்கள் வந்து தனியாக பிரிச்சுட்டு வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன், தனித்தனியாக பிரிச்சுக்கிறேன். இப்போ தான் வந்து நான் இந்த குத்துன குண்டூசி எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணுறேன். நீங்கள் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா க ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னே நம்ம தைக்கிறோம் அப்படின்னா ஒரு நாள் பூரா எவ்வளோ தைக்கிறோமோ அந்த துணியை வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த நாலு ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் வந்து கட்டிங் போட்டு எடுக்கிறேன். கிட்டத்தட்ட மூணு மணிக்கு மூணு மணி ஆயிடுச்சு. இப்போ அந்த மூணு மணிக்கு மேலே தான் வந்து இந்த ப்ளவுஸை நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். இதை வந்து நான் எப்போ ஸ்டிச் பண்ணி முடிக்கிறேன், மூணு மணிக்கு எடுத்து எத்தனை மணிக்கு முடிக்கிறேன் அப்படிங்கிறத இன் நான் நாளைக்கு காலையில் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ பொறுமையாக தைச்சாலுமே சரி ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு மணி நேரம் கணக்கு வச்சு தான் வந்து தைப்பேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மீறி போனால் அந்த நாலு ப்ளவுஸ்க்குமே நாலு மணி நேரம் தான். இதுவே நான் வந்து சீக்கிரமாக தைச்சி முடிக்கணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு ஆஃப் அன் ஹவர் டைமிங்கு மொத்தமாக வந்து ரெண்டு மணி நேரத்தில் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி மீறி போனால் ஒரு ரெண்டு ரெண்டே கால் ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவேன். நம்ம வந்து எவ்வளோ தான் பொறுமையாக தைச்சாலுமே நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து சாதாரணமாக நாலஞ்சு ப்ளவுஸ் வந்து தைக்க முடியும். நான் சொல்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு ப்ளவுஸை எடுக்கும்போது அந்த ப்ளவுஸை இந்த டைமுக்கு எடுத்து இந்த டைமுக்கு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் தைக்கும்போது மு உங்களோட முழு கவனமும் அந்த ப்ளவுஸ் மேலே தான் இருக்கணும். கட்டிங் பண்ணும்போது முழு கவனமும் அது மேலே தான் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் கவனம் சதறிச்சு அப்படின்னா அதில் ஏதாவது தப்பு பண்ணிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.